குரு வணக்கங்கள். இங்க இருக்கிற எல்லாருக்கும் என்னோட அன்பு வணக்கங்கள். இது வந்து என்னோட முதல் மேடை. அது மட்டும் இல்லாம சார் தான் என்னோட குரு, மானசீக குரு சொல்றதுல ரொம்ப பெருமைப்படுறேன். 7 வருஷமா இதுல எக்ஸ்பீரியன்ஸ்டா இருந்தாலும் என்னோட ஃபீல்டு வந்து வேற. நான் வந்து ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட். ஸோ அதிலிருந்து நமக்கு லைஃப்ல நடக்கக்கூடிய கேள்விகளுக்கு நமக்கு விடை தெரியணும் இல்லையா? அப்போ நான் ஜோதிடத்தை வந்து தேர்ந்தெடுத்தேன். ஆரம்பத்தில் இருக்கிற ஜோதிடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அன்னைக்கு வந்து சோஷியல் ஆக்டிவிட்டி வந்து அவ்வளோ இல்லை. யாரை சூஸ் பண்ணுறது நமக்கு தெரியாது, கிடையாது. ஏன்னா இன்னைக்கு அப்படி கிடையாதுங்க. இன்னைக்கு வந்து நம்ம சூஸ் பண்ணக்கூடிய ஜோதிடர்கள் வந்து ரொம்ப சிறப்பாக இந்த யூடியூப்ல இருக்காங்க. அதுல நான் வந்து தேர்ந்தெடுத்த என்னுடைய குரு திரு பண்டிட் பாலசுப்ரமணியம் சார் சூப்பரா கிளாஸ் எடுப்பாரு. அவர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் அர்த்தங்களும் நம்ம படிச்சதை வச்சு அப்ளை பண்ணும்போது ரொம்ப நல்லா இருந்தது. இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய பலன்கள், வாழ்வியல் பரிகாரங்கள், சாரோட ஒரு ஸ்பெஷல் கிளாஸ் வந்து பாத்தீங்கன்னா விதி கிரகம். இது வரைக்கும் யாரும் சொல்லி நான் கேள்விப்பட்டதே கிடையாது. அப்போ ஒவ்வொரு விஷயங்களும் வந்து நிறைய விஷயங்களை ஆய்வு பண்ணி அதை கொண்டு அதை வந்து தானும் கற்று அவங்களோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சூப்பரா சொல்லி கொடுக்குறாரு. ஏன்னா எங்களோட கிளாஸ்ல வந்து ஒவ்வொரு ஜாதகத்தை ஆய்வு பண்ணும்போது மேலோட்டமா பார்த்தா ஒண்ணுமே தெரியாது. ஆனா சாரோட கிளாஸ்ல நிறைய ரகசியங்கள் நாங்க வந்து கத்துக்கிட்டோம். அது வரைக்கும் நான் ரொம்ப பெருமைப்படுறேன். நன்றி சார், ரொம்ப ஹாப்பியா இருக்குங்க. ஸோ இன்னைக்கு வந்து எனக்கு கொடுத்த ஒரு தலைப்பு வந்து ஏன்னா இது என்னோட முதல் மேடை அப்படிங்கறதுல ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை பத்தி தான் பேசணும்னு நினைச்சிட்டு நான் வந்தேன். எத்தனை பேர் புஷ்கர நவாம்சம் பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்க? ஜோதிடம் படித்த அனைவருக்குமே புஷ்கர நவாம்சம் பத்தி தெரியும், கரெக்டுங்களா? பொதுவா வந்து புஷ்கர நவாம்சம் அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரண கருத்து கிடையாதுங்க. அது ஒரு சிறப்பான ரகசியம். அந்த ரகசியத்தை நம்ம ஜாதகத்துல கரெக்டா தேர்ந்தெடுத்து பலன்களை சொன்னோம் அப்படின்னா நிறைய பேத்துக்கு நீங்க தான் ஒரு சிறந்த ஜோதிடரா இருப்பீங்க. உங்களை விட்டு அவங்க போகவே மாட்டாங்க. பெரும்பாலும் வந்து புஷ்கர நவாம்சம் ஒரு ஜாதகத்துல இருக்கு அப்படின்னா என்ன சொல்வாங்க? பணம் நிறைய கிடைக்கும், பொருள் நிறைய கிடைக்கும், லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. புஷ்கர நவாம்சத்துக்கு அப்படிதான் சொல்லுவாங்க, கரெக்டா? ஓகே, அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து சொல்லும் போது இதுல எது உண்மை, எப்படி எடுத்துக்கிறது? புஷ்கர நவாம்சம் ஒரு ஜாதகத்துல இருந்து தசையை நடத்தும் போது அந்த பாவகத்துக்குரிய காரியங்களை முழுமையா கொடுக்கும். ஃபுல்ஃபில்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க.
இது எந்த பாவகத்துல இருக்கு, அந்த தசாபுக்தி நடக்கும் போதும் சரி, புக்தியும் சரி, அந்தரம் சரி, அதோட வேலைகளை கண்டிப்பா முழுமையா கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான கிரகம் வந்து புஷ்கர நவாம்சம். இது உண்மையாலுமே சொல்லுவாங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க குரு அப்படிங்கிறது வந்து சுபர் இல்லையா? ஆனா எல்லாருக்கும் அது சுபரா? எல்லாருக்குமே வந்து சுபரா இருக்கக்கூடிய குரு வந்து சுபர் கிடையாது. அவங்களுடைய சுய ஜாதகத்துல அது எந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறதையும் அதையும் அதை கரெக்டா. ஆனா புஷ்கர நவாம்சம் அப்படி கிடையாது. அவர் வந்து பாவிகளோட இருந்தாலும் சரி, சுபர்களோட இருந்தாலும் சரி, சுபர்களோட இருந்தா 100% ஃபுல்ஃபில்மெண்ட் கிடைக்கும். பாவரோட இருந்தா அந்த விஷயத்த கொடுத்துட்டு அந்த பாவிகள் என்ன செய்யறாங்களோ செய்ய விட்டுட்டு அதுக்கு ஆப்போசிட்டா சூப்பரா ஒரு வளர்ச்சியை கொடுத்துரும். அவ்வளோ ஒரு நல்ல கிரகம், அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு விஷயம் வந்து புஷ்கர நவாம்சம். நான் வந்து புஷ்கர நவாம்சத்தை வந்து நான் எப்படி சொல்வேன் அப்படின்னா, கிரேஸ் பிளஸ் எஃபர்ட் அப்படின்னு சொல்வேன். நிறைய பேருக்கு வந்து சொல்லுவாங்க 9ஆம் இடம் அதிர்ஷ்டம். லக்னத்துல இருந்து அவங்களுடைய 9ஆம் இடம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய ஒரு கிரகம். அந்த 9ஆம் இடம் புஷ்கர நவாம்சத்தோட இணைந்தால் அப்ப டபுள் அதிர்ஷ்டம் தானே. ஓகே, 9ஆம் இடம் இருக்கக்கூடிய கிரகம் 6, 8, 12 மறைந்து புஷ்கர நவாம்சத்தோட இருந்தா எப்படி இருக்கும்? அப்புறம் இதை வந்து எத்தனை பேர் இதை லக்குன்னு சொல்வீங்க? ஜென்ரலா பார்க்கும்போது மாத்தி சொல்லிடுவாங்க. ஆனா அந்த பாவகத்துல அது புஷ்கர நவாம்சம் பெற்று பாவிகளோட இருந்து 6, 8, 12 மறைந்தா அது சூப்பரா இருக்கும். உதாரணமா வந்து பாவிகள் அப்படின்னு யார சொல்லுவோம் நம்ம? செவ்வாய், சனி. பொதுவா சனி அப்படின்னாலே வந்து மந்தக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? எல்லாத்துலயுமே லேட்டு, எல்லாத்துலயுமே தடங்கள். நம்ம எந்த ஒரு விஷயம் எடுத்தாலுமே வந்து ஃபுல்ஃபில்மெண்டே ஆகாது. சனி இருந்தா இருக்கிற இடத்தையும் கெடுக்கும், பார்க்கிற இடத்தையும் கெடுக்கும். ஆனா புஷ்கர நவாம்சம் இருக்கக்கூடிய இடத்துல சனியோட சேர்ந்து இருக்கும் போது அந்த தடைகளை கொடுக்கும். ஆனா அப்படியே ஆப்போசிட்டா அதோட வளர்ச்சியும் கொடுக்கும். அப்போ வந்து நம்ம எப்படி அந்த ஜாதகத்துல நம்ம சொல்றது, உங்களுக்கு இந்த மாதிரி தடை தாமதங்கள் இருந்தாலும் நீங்க வாழ்க்கையில மேல வந்துருவீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லும் போது ஜாதகருக்கு கண்டிப்பா அந்த ஒரு விஷயம் வந்து ஒரு செல்ஃப் கான்பிடன்ஸ் கொடுக்கும். அப்ப இந்த மாதிரியான ரகசியங்கள் நான் சொன்னேன் இல்லையா, புஷ்கர நவாம்சம் ஒரு ரகசியம், உண்மையான ரகசியம். யார் எந்த கிரகம் எந்த இடத்துல இருந்து என்ன செய்தாலும் புஷ்கர நவாம்சத்தோட இணைந்திருக்கும் போது அது 100% ஃபுல்ஃபில்மெண்டோட நல்லதை மட்டுமே செய்யும், கெட்டது செய்யாது. அட்லீஸ்ட் ஒரு 50% அந்த நல்லது செஞ்சிரும் அந்த கிரகத்தோட இணையும் போது. இவ்வளவு ஒரு நல்ல விஷயம் வந்து புஷ்கர நவாம்சத்துல இருக்கு.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து என்னோட ஸ்டைல நான் வந்து புஷ்கர நவாம்சம் பத்தி சொல்லணும் அப்படின்னா, கர்மாவை ரிப்பேர் செய்யக்கூடிய ஒரு கிரகம். கர்மாவை ரிப்பேர் செய்யக்கூடிய கிரகம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஜாதகத்துல கர்மகாரகன் சனி, ராகு எந்த இடத்துல இருக்கோ அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா முன்ஜென்ம கர்மாவை குறிக்கக்கூடிய இடம் சொல்லுவாங்க. அவர்களோடு இணையும் போது உங்களுக்கு ஒரு வீழ்ச்சியை கொடுக்கும். என்ன மாதிரியான வீழ்ச்சியை கொடுக்கும் அப்படின்னா, எல்லா இடத்துலயுமே வந்து திடீர்னு என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, இப்போ லக்னத்துல சனி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க லைஃப்ல போராடி தான் ஜெயிப்பாங்க. ஏன்னா இது அவங்க வாங்கிட்டு வந்த கர்மா. அந்த கர்மாவின் படி புஷ்கர நவாம்சம் இணையும் போது வீழ்ச்சி கொடுத்து பெரிய லெவல்ல வளர்ச்சி இருக்கும் புஷ்கர நவாம்சம். அதுதான் வந்து கர்மகாரகனோட இணைந்தால் அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்றோம். இது எத்தனை பேருக்கு வந்து நடந்திருக்கு அப்படின்னா, ஜாதகத்தை, சுய ஜாதகத்தை பார்த்து அதை அனலைஸ் பண்ணணும். மேலோட்டமா ஒரு கிரகங்களை பார்த்து ஜாதகம் சொல்லக்கூடாது. கிரகத்தோட சாரம், பரிவர்த்தனை. எங்களோட சாரோட கிளாஸ்ல தான் பரிவர்த்தனை யோகங்களெல்லாம் வேற லெவல்ல சொல்லி கொடுப்பாரு. நிறைய ரகசியங்கள். அதுவும் அந்த பரிவர்த்தனை வந்து புஷ்கர நவாம்சத்தோட இருக்கும்போது எல்லா பாயிண்ட்ஸுமே ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும். நிறைய பேர் வந்து தப்பு பண்ணாதவங்க யாராவது இருக்கீங்களா இங்க? ஏதாவது ஒரு வகையில நம்ம ஏதாவது ஒரு தவறுகள் செய்திருப்போம். இப்ப இந்த தசா புக்தியில அந்த தவறு அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா அந்த விதிப்படி இயங்கிதான் ஆகும். ஆனா அடுத்த புக்தி, அடுத்த தசா நடக்கும்போது அது புஷ்கர நவாம்சம் பெற்றிருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க செஞ்ச தப்பே அந்த இடத்துல இருக்காது. ஆப்போசிட்டா நல்லவங்களா மாறிடுவாங்க. சொல்லுவாங்க தெரியுங்களா, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் கொலை செஞ்சாரு. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் நிறைய திருந்தி, அவர் ரொம்ப நல்லவரா இருந்து நிறைய பேர்த்துக்கு வந்து ஆடை தானம், உணவு தானம், ஒரு பெரிய டிரான்ஸ்பர்மேஷன் வந்து நம்ம பார்க்கலாம். அது எதனால அப்படின்னா, தசாநாதன் புஷ்கர நவாம்சத்தோட இணையும் போது அவ்வளோ பெரிய அற்புதங்கள் அந்த ஜாதகருக்கு நடக்கும். நம்ம ஜாதகம் பார்த்து அனலைஸ் பண்ணாலே தெரிஞ்சிரும். ஆனா யாருமே வந்து தன்னுடைய தவறுகளை உடனே ஒத்துக்க மாட்டாங்க. எத்தனை பேர் வந்து ஜாதகம் பார்த்தாலும் அவங்க தப்ப ஒத்துக்குவாங்களா? மறைப்பாங்க. ஆனா ஜாதக கையில இருந்தா நமக்கு தெரிஞ்சிரும். ஆனா நம்ம டைரக்டா போய் ஹிட் பண்ண முடியாது இல்லையா? அப்ப நம்ம என்ன சொல்லுவோம், நிறைய தவறுகள் செய்தாலும் இதை மாத்திக்கோங்க அப்படிங்கிற மேலோட்டமா நம்ம சொல்ல வேண்டிய சூழ்நிலைக்கு நம்ம ஆளாகப்படுறோம். யார்கிட்டயாவது நீங்க வந்து நீங்க இந்த மாதிரி போனீங்க, நீங்க ஜெயிலுக்கு போனீங்க, இந்த மாதிரி நீங்க பிரச்சனை பண்றீங்க, ஒரு குடும்பத்தை கெடுக்கிறீங்க நம்ம சொல்ல முடியுமா? நம்மள வந்து ஒதுக்கிடுவாங்க. அப்போ எந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம சொல்லணும், பாசிட்டிவிட்டியை சொல்லணும், தவறுகளை நம்ம வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா அதை வந்து சுட்டி காமிக்கணும்.
புஷ்கர நவாம்சம் பெற்ற ஒரு ஜாதகருக்கு தசாபுக்தி நடக்கும்போது அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, ஆன்மீகத்துல நிறைய பயணம் போவாங்க, ஆன்மீக பயணங்கள். அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களோட விதிப்படி அது இயங்கிடும். ஒரு சில பேர் வந்து பாத்தீங்க ஜாதகமே பார்க்க மாட்டாங்க, ஆனா அவங்க எப்படி அவங்க நல்லது செய்யறாங்க, விதிப்படியே அந்த கிரகம் அவங்களை இயக்க வைக்கும். அதுதான் யோசனை. நல்லா தூங்கிட்டு இருப்போம், திடீர்னு தூக்கம் கலைஞ்சு நமக்கு மைண்ட் ஒன்று ஓடிட்டு இருக்கும். ஏன் அந்த டைம்ல வருது? ஹோரையும் அங்க வேலை செய்யும். ஒரு ஜாதகத்துல வந்து ஹோராவும் நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல வேலை செய்து நமக்கு அந்த தூண்டுதலை தூண்டும். எத்தனை பேர் திடீர்னு ஒரு முடிவெடுத்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருப்பீங்க? நிறைய பேருக்கு வந்து லைஃப் என்ன நடக்கும்னே தெரியாது, ஆனா சடனா ஒரு விஷயத்த நம்ம மாத்துவோம். இது எல்லாமே காரணம் என்ன அப்படின்னா புஷ்கர நவாம்சம் தான். ஜென்ரலாவே இது நடக்கும். புஷ்கர நவாம்சத்தில் இருக்கிறவங்க நினைக்கும் போது அது பெரிய லெவல்ல ரீச் ஆகும். ஓகே, ஸோ நிறைய வெல்த்து, அவங்களோட இன்கம் லெவல் எல்லாமே வந்து புஷ்கர நவாம்சத்துல இருக்கும்போது இது வந்து பாவக காரகத்துவத்துக்கு மட்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இது அப்ளிகபிள் ஆகும் நம்மளுடைய புஷ்கர நவாம்சம். ஓகே, இப்போ அடுத்ததான் வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும் 12 பாவகங்கள் இருக்கும். புஷ்கர நவாம்சம் லக்னத்துல இருந்தா என்ன மாதிரியான விஷயங்கள் கொடுக்கும் அப்படிங்கறத இன்னைக்கு நான் வந்து ஒரு 12 பாவகங்களுக்கு நான் சொல்ல போறேன். ஸோ முதல் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்றாம் வீடு அப்படிங்கிறது தன்னுடைய செயல்பாடுகள், நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் success ஆகுமா
Ma'am, one second. Wait, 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 wait. Cut பண்ணு.
ஆகணும் அப்படின்னா புஷ்கர நவாம்சத்தோட இணையும் போது அந்த சப்போஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ராகு தசை நடக்குது, 18 வருஷம் நடக்குது அப்படின்னு அந்த 18 வருஷமும் அவங்களோட லெவலை வந்து ராகு யாராவது கண்ட்ரோல் பண்ண முடியுமா? நல்லதுலயும் சரி கெட்டதுலயும் சரி ராகு மட்டும் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அந்த இடத்துல புஷ்கர நவாம்சமோட இணையும் போது அவங்க போற லெவலே வேற லெவல்ல இருக்கும். என்னடா இப்படி இருந்தாங்க, இந்த அளவுக்கு வந்து மேல போயிட்டே இருக்காங்க, அவங்கனாலே அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியாது. சின்னதா யோசிப்பாங்க, பெருசா போய் சாதிப்பாங்க. இதெல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா லக்னத்துல தன்னுடைய உடல் சக்தி, மன உறுதி, அவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் வந்து சக்சஸ் ஆகும் ஒன்னாம் பாவகத்துல இருந்தா. இரண்டாம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய குடும்பம், வருமானம், வாக்குஸ்தானத்துல புஷ்கர நவாம்சத்தோட இருந்து தசை நடத்தும் போது குடும்பத்துல ஒரு நம்ம எத்தனை பேர் ஒரு பெரியவங்களை மதிப்போம், இவங்க வந்தாலே வந்து அந்த மரியாதை, ஸோ அவங்களுக்கு வந்து குடும்பத்துல மரியாதை ஜாஸ்தியா இருக்கும், வாக்குஸ்தானம் சுத்தமா இருக்கும். இவங்க சொன்னாங்க அப்படின்னா அது ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும். வருமானம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். சின்னதா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்க அப்படின்னா, ஒரு 1000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படின்னா அடுத்த மாசமே அது வந்து 3 லட்சம் 4 லட்சம், நான் சொல்றது ஒரு உதாரணம், அந்த அளவுக்கு வந்து அவங்களுடைய வருமானங்கள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரியான ரகசியமான சூட்சமமான விஷயங்கள் வந்து நம்மளுடைய ஜாதகத்துல இருக்கு. என்ன ஒரு விஷயமா இருந்தாலும் வந்து வெற்றி தான். குடும்ப காரியங்கள், வருமானம் கூடிய காரியங்கள் எல்லாத்துலயுமே சக்சஸ் ஆகிட்டே இருப்பாங்க. ஸோ மூன்றாம் இடம் அப்படிங்கிறது வந்து தைரியம், வீரியம், விஜயஸ்தானம் சொல்லுவாங்க, சிறுதூர பயணங்களையும் சொல்லுவாங்க. அதே மாதிரி இப்போ வந்து ஆன்லைன் இண்டஸ்ட்ரிங்கிறது வந்து இப்போ நம்ம யூடியூப் எல்லாம் எடுத்துக்கோங்க, ஆன்லைன்ல நடக்கக்கூடிய எல்லா பிஸ்னஸுமே வந்து மூன்றாம் இடத்துல புஷ்கர நவாம்சத்தோட இருந்து அந்த திசை நடத்தும் போது அவ்வளோ பெரிய ஹையர் சக்சஸ் அடைவாங்க நம்மளுடைய மூன்றாம் இடத்துல இருக்கிறவங்களுக்கு. அப்ப வந்து அந்த விஷயங்களை வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஹாப்பியா இருக்கும் அந்த மாதிரி எல்லாம் வந்து அவங்களுக்கு நடக்கும்போது. ஸோ நான்காம் இடத்துல இருந்தா நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்க சம்பாதிக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் எந்த விஷயத்துல வந்து கன்ஃபார்ம் பண்ணுவாங்க? நீங்க எவ்வளவு தூரம் வந்து வீடு கட்டியிருக்கீங்க, கார் வச்சிருக்கீங்களா? பொதுவா மக்களோட மக்களா நீங்க பாருங்க, நீங்க ஒரு காரு, வீடு, பங்களா, அட்லீஸ்ட் ஒரு பேருக்காவது ஒரு சொந்த வீடு வச்சிருந்தாதான் மரியாதை இருக்கும். கரெக்டுங்களா? என்ன சம்பாதிச்சாலும் நம்ம எப்படி சொத்து சேர்க்கணும், இது மூலியமா தான். அப்போ ஜென்ரலாவே எல்லாருக்கும் அந்த லக் இருக்கும். புஷ்கர நவாம்சத்தோட அந்த நாலாம் பாகம் இயங்கும் போது பெரிய பெரிய கட்டிடங்கள், ரொம்ப லக்ஸூரியா இருக்கக்கூடிய கட்டிடங்கள், பெரிய கார், இன்னைக்கு ரொம்ப ஹையரான கார்னே டெஸ்லா தானே, அந்த மாதிரி கார்ல ஈஸியா வாங்கிடுவாங்க. கோயம்புத்தூர்ல எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய ஹோட்டல் நிருபர் வந்து எங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட். அவங்க அவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி நான் வந்து ஜாதகம் பார்த்தேன். அவர் 4ஆம் இடம் புஷ்கர நவாம்சத்தோட இருக்கு. அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா கும்ப லக்னம். ஸோ 4ஆம் இடம் அப்படிங்கிறது ரிஷப வீடு வருதுங்களா? அப்ப அந்த ரிஷப வீட்டுல வந்து அதுவே சுக்கிரனோட வீடு, அந்த இடத்துல புஷ்கர நவாம்சமோட இருந்தா அது எவ்வளவு பெரிய விஷயம். அப்ப வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட வீடே பாத்தீங்கன்னா பேலஸ் மாதிரி இருக்கும். ரசிச்சு கட்டியிருக்காரு. இருக்கிற எல்லா டாப் காரும் அவங்க கிட்ட இருக்கு. அப்போ அந்த பாவங்கள் எப்படி இயங்குது பாருங்க. அப்போ வெளியே அவங்களுக்கு மரியாதை, அந்தஸ்து, இது எல்லாமே வந்து அது கொடுக்கும். இதுதான் வந்து 4ஆம் இடத்துல இருக்கும்போது ஒரு விஷயம். அதே மாதிரி ரொம்ப எமோஷ்னலா ஸ்டெபிலிட்டியா இருப்பாங்க. அவங்களை யாருமே வந்து அசைக்கவே முடியாது. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் வீட்டுக்குள்ளதான், ரூம்குள்ளதான். வெளியே வந்தீங்க அப்படின்னா ஏன்னா சுகஸ்தானம் இல்ல, சுகஸ்தானம் எல்லாருக்குமே வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வாழ்க்கையில இருக்கும். ஆனா இந்த புஷ்கர 4ஆம் இடத்துல திசை ரொம்ப வெளியே இன்டெலிஜென்ஸ் அவங்களுக்கு இருக்கும். அவங்களோட பிளானிங் பக்காவா இருக்கும். ஸ்கெட்ச் போட்டு வேலை செய்வாங்க. அவங்க கிட்ட வந்து சின்ன கல்லு தட்டினாலும் பெரிய லாபம் அப்படிங்கிற மாதிரி பக்கா பிளானிங்கா இருப்பாங்க. அதே மாதிரி வந்து பெரியவங்களோட ஆசீர்வாதம் இருக்கும். குலதெய்வ அனுகிரகம். ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது குலதெய்வம். நான்காம் இடத்துல இருந்து அது வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்ப வந்து பித்திருக்களோட எந்த சாபமும் இல்லாம, எத்தனை பேர்த்துக்கு ஐந்தாம் இடம் பாதிக்கும் இல்லைங்களா? பித்திருக்கள் சாபம் இருக்கும், பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதமே கிடைக்காதவங்களுக்கு எல்லார்கிட்டையும் திட்டு வாங்கிட்டே இருப்பாங்க. ஆனா இந்த இடத்துல புஷ்கர நவாம்சத்தோட இணைந்து அந்த ஜாதகருக்கு நடக்கும்போது சகல விதமான பெரியவங்களோட ஆசீர்வாதங்கள், குருமார்களோட ஆசீர்வாதங்கள் எல்லாமே கிடைச்சு அவங்க வாழ்க்கையில ரொம்ப சூப்பரா இருப்பாங்க. ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது அவங்களுடைய முதல் குழந்தை. சோ முதல் குழந்தை மூலியமா நிறைய லக்கு, குழந்தைகள்னாலே அதாவது ஆண்களுக்கு ஐந்தாம் இடம் முதல் குழந்தை, குழந்தைகள் அதெல்லாமே வந்து அவங்களுக்கு ரொம்ப ப்ராஸ்பரிட்டியா இருக்கும் அவங்க மூலியமா நடக்கிற எல்லா விஷயமும். அடுத்ததான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்பிரிச்சுவல் கைடன்ஸ் அவங்களுக்கு நிறைய போய்கிட்டே வந்துட்டு இருக்கும். கரெக்டான ஆன்மீகமான ஒரு விஷயங்களை வந்து எல்லாத்துக்குமே வந்து எடுத்து சொல்லுவாங்க. அவங்களுக்கு எந்த விதமான சாபங்களும் இருக்காது. காதலுக்குரிய விஷயங்கள் சக்சஸ் ஆகும். இது எல்லாமே வந்து ஐந்தாம் இடத்துல. ஆறாம் இடம், இப்ப எல்லாருக்குமே வந்து ஆறாம் இடம் சொல்லும்போது பயம் வருங்களா? 6, 8, 12னாலே எல்லாருக்கும் வந்து ஒரு பயம் வந்துடும். நான் சொன்னேன் இல்லையா, புஷ்கர நவாம்சம் ஆறாம் இடத்துல இருந்தா எதிரிகள், இவங்க வந்து மத்தவங்களுக்கு எதிரியா இருந்தாங்கன்னா பயப்படுவாங்க. அந்த எதிரிகளை பார்த்து பயப்படுவாங்க. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் அரசியல நிறைய மாற்றங்கள் வந்துட்டு இருக்கு. ஒரு நடிகர் வரும்போது எத்தனை பேர் வந்து அதை எவ்வளவு பிரச்சனையா இருந்தாலும் அவர் நிமிர்ந்து நிக்கிறாரு பாத்தீங்களா? அதெல்லாமே அவங்க பார்த்தாலுமே நிறைய பேருக்கு பயம் வரும். நம்ம எவ்வளவு அடிச்சாலும் இவங்க எந்திரிச்சிட்டே இருக்காங்களே, என்னதான் பண்றதுன்னு தெரியாதுங்கிற ஒரு பயம் வரும். எதிரிகளை பார்த்து பயப்படுவாங்க. நோய் நொடி இல்லாம வாழ்வாங்க, கடன் இல்லாம வாழ்வாங்க. கண்டிப்பா ஏதாவது ஒரு சின்ன விஷயத்துல கூட எல்லாருக்கும் வந்து ஒரு ரொட்டேஷன் அமௌண்ட் இருக்கும். ஆனால் புஷ்கர நவாம்சம் அதை இயக்கி அப்படியே ஆப்போசிட்டா டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொடுத்துரும். எதிரிகள் இருப்பாங்க, ஆனா இவங்க பயந்துக்குவாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் ஆறாம் இடத்துல வேலை செய்யும். வேலைக்குரிய காரியங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். வேலையில போய் இவங்க எத்தனையோ பேர் வேலை செஞ்சா இவங்க செய்யும் போது அந்த வேலையில எவ்வளவு பெரிய ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் அது வந்து சூப்பரா சரி பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு இன்டெலிஜென்ட் இருக்கும். ஏழாம் இடத்துல வந்து நல்ல மனைவி, நல்ல கணவன். வாழ்க்கையில சொல்லுவாங்க தெரியுமா, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா இவங்க பெரிய லெவல்ல முன்னேறிட்டாங்க. இது எல்லாமே ஏழாம் பாவத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். சமுதாய ரீதியான காரியங்களில் வெற்றி. இங்க இவங்க போய் சமுதாயத்துல போய் நின்னாங்க அப்படின்னா மாலை போட்டு வரவேற்பாங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்க ரொம்ப லைம் லைட்டா இருப்பாங்க.
ஒரு சினி ஸ்டார்ஸா இருக்கட்டும், ஒரு அரசியல் தலைவர்களா இருக்கட்டும், இல்லை யாராவது ஒருத்தர் போகும்போதே பாத்தீங்க அப்படின்னா போட்டோ எடுப்பாங்க. அவங்க செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா லைம் லைட், எத்தனை கேமரா அவங்கள வந்து கிளிக் பண்ணிக்கிட்டே இருக்கும், ஒரு மாதிரி லைம் லைட்டா இருப்பாங்க. இதெல்லாமே இந்த 7ஆம் பாவத்துல புஷ்கர நவாம்சம் இருக்கிறவங்களுக்கு இது 100% நடக்கும். ஏதோ ஒரு வகையில அது வந்து பாத்தீங்க அப்படின்னா தொடர்பு கொள்ளும். அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா 8ஆம் இடத்துல வந்து எவ்வளோ பெரிய ஆபத்துக்கள் வந்தாலும், 8ஆம் இடம் அப்படின்னாலே ஆபத்து தானே, அந்த இடத்துல புஷ்கர நவாம்சத்துல இணைந்து வரும்போது அந்த ஆபத்தை ஏற்படுற மாதிரி கொடுத்து அதுல தப்பிக்கவும் வச்சிடும். இந்த மாதிரியான ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் புஷ்கர நவாம்சம் தவறு செய்யுமா? 6, 8, 12 இருக்கும்போது கிடையவே கிடையாது. அந்த விஷயத்தை ஏற்படுத்தினாலும் தப்பிக்க வச்சிரும். ஏன்னா சொன்னேன் இல்லையா, புஷ்கர நவாம்சம் வந்து கடவுளோட அனுகிரகம், தன்னுடைய கர்மாவை நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு இடம் புஷ்கர நவாம்சம். அவ்வளவு பெரிய அம்சமான ஒரு இடம் 8ஆம் இடத்துல இருக்கும்போது எல்லாமே தலைகீழா மாறிடும். திடீர் அதிர்ஷ்டம் வந்துகிட்டே இருக்கும். லாட்ரி டிக்கெட் எல்லாம் 8ஆம் இடத்துல இருந்து நடத்தும் போது லாட்ரி வாங்கினாங்கன்னா கோடிக்கணக்குல சம்பாதிச்சிடலாம். அட்லீஸ்ட் மினிமமாவது அந்த லாட்ரி டிக்கெட்ல இருந்து அவங்களுக்கு கிடைக்கும். எத்தனையோ சேனல்ஸ்ல நீங்க பாக்குறீங்க இல்லையா, யாருக்கெல்லாம் லாட்ரி அதிர்ஷ்டம் கிடைக்கும் இந்த வருடம்? பொதுவா சொல்லக்கூடிய கருத்துக்கள் வேற, ஆனா ஜாதகத்துல சுய ஜாதகத்துல இந்த அமைப்பு இருந்ததுன்னா கண்டிப்பா நீங்க அந்த ஜாதகருக்கு சொல்லலாம், திடீர் அதிர்ஷ்டம் வரும். நீங்க என்ன ஒரு விஷயத்துல நீங்க ஆன்லைன் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு விஷயத்துல நீங்க பண்ணும்போது ஷேர் ட்ரேடிங்கா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து உங்களுக்கு சூப்பரா கிளிக் ஆகும்னு சொல்லிடலாம். ஆனாலும் ஒரு செக் பாயிண்ட் கொடுங்க. நிறைய பேர் ஸ்கேம் நடக்குது இல்லையா, அப்போ எதுவா இருந்தாலும் யோசிச்சு அந்த கம்பெனி என்ன ஏதுங்கிறதையும், ஏன்னா நம்மளுடைய சார் சொல்வாரு, எங்களுடைய ஒரு வார்த்தை ஒருத்தவங்களோட வாழ்க்கை. ரொம்ப சூப்பரா அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிடக்கூடாது. எப்பவுமே ஒரு விஷயம் சொல்லும் போது ஒரு அலர்ட் கொடுக்கணும் ஜாதகர்களுக்கு. இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, இந்த ஜோதிடர்கிட்ட போன இவங்க சொன்னனால பண்ண இதாயிடுச்சு அப்படிம்பாங்க. எப்பவுமே வந்து ஒரு விஷயத்த கலந்து யோசிச்சு நீங்க ஒரு இடத்துல பணம் போடுறீங்க அப்படின்னா அந்த கம்பெனியோட டீட்டெயில்ஸ் என்ன, அதோட ஹிஸ்டரி என்ன, அதெல்லாம் தெரிஞ்சுட்டு நீங்க பண்ணீங்க அப்படின்னா இன்னுமே நீங்க ஏமாறாம உங்களோட லைஃப்ல ஜெயிக்கலாம். ராகு திசையில எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்கேம்ல மாட்டுறவங்கள இந்த மாதிரி திசைகள்ல தான் மாட்டுவாங்க. நல்ல இடத்துல இருந்தா நல்ல பலன்கள், தவறான இடத்துல இருந்தா டோட்டலா எத்தனை பேர் சொல்லுவாங்க இந்த மாதிரி எல்லாம் ஆன்லைன்ல நான் பணம் போட்டேன், அவங்க இறந்துருப்பாங்க. எத்தனையோ நியூஸஸ் எல்லாம் இப்ப நம்ம பாக்குறோம் இல்லைங்களா. இதெல்லாம் இந்த மாதிரியான பிரச்சனைகள் கரெக்டா கலந்து யோசிக்காம அந்த விஷயத்தை நடத்தும் போது கண்டிப்பா அவங்க அந்த விஷயத்தை வந்து மேற்கொண்டு தான் ஆகணும். இதனால யார் பாதிக்கப்படுறது? குடும்பம் தான். ஸோ நம்ம ஜாதகம் சொல்லும் போது எந்த ஒரு விஷயமும் வந்து அந்த பலாபலன்களை நல்லா உணர்ந்து அனலைஸ் பண்ணி கரெக்டா சொல்லணும். நிறைய பேர் சொல்லுவாங்களே, நான் ஆன்லைன்ல தான் இருக்கேன், நிறைய இந்த கரன்சி ரிலேட்டட்ல வரும்போதெல்லாம் நீங்க வந்து அவங்களுக்கு நல்லா தான் போயிட்டு இருக்கும். ஆனா கண்டிப்பா உங்களுக்கு அப்ஸ் அண்ட் டவுன் வரும்போது அப்ல ப்ராப்ளமே கிடையாது, ஆனா டவுன்ல நம்ம அலர்ட் கொடுத்து தான் ஆகணும்.
9ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து தெய்வ அனுகிரகம் கூடிய ஒரு இடம். ஸோ கோவிலை சார்ந்த ஒரு விஷயங்களை வந்து அவங்க நல்லபடியா கொண்டுட்டு போவாங்க. நிறைய கோவில்களுக்கு தானம் செய்வாங்க. கோவில்களில் வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டம் வந்து 9ஆம் இடத்துல இருக்கும்போது கோவில் ஆன்மீக ட்ரிப்ஸ், அவங்க வந்து கோவிலுக்குள்ள கால் வச்சாலும் அவங்களுக்கு இன்னுமே நிறைய விஷயங்கள் நல்லது நடந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி தந்தையால் நல்ல அனுகூலம் கிடைக்கும். சொல்லுவாங்க தெரியுங்களா, எங்க அப்பா தாங்க எனக்கு, எங்க அப்பா இல்லைன்னு எனக்கு கையும் ஓடாது காலும் ஓடாது. அந்த 9ஆம் இடத்துல புஷ்கர நவாம்சம் இருக்கும்போது தந்தையால் அனுகூலம், தந்தையோட ஆசீர்வாதம் அவங்களுக்கு நிறைய இருக்கும். அதே மாதிரி 4ஆம் இடத்துல தாயோடது இருக்கும். இதே 10ஆம் இடத்துல இருந்து அப்படின்னா தொழில் ரீதியான விஷயங்கள்ல வந்து அவங்க வேற லெவல்ல வருவாங்க. முன்னாடி சார் சொன்னார், இப்போ பேசிட்டு இருந்தவர். ஸோ 10ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல கிரகங்கள் இருந்து தசையை நடத்தும் போது அவங்க சாதிச்சிருவாங்கன்னு சொன்னாங்க இல்லைங்களா? அப்போ 10ல வந்து நல்ல கிரகத்தோட எந்த கிரகத்தோட புஷ்கர நவாம்சமா இருந்தாலும் அந்த வெற்றி அவங்க வந்து நிச்சயமா பார்ப்பாங்க. 11ஆம் இடம் அப்படிங்கிறது மூத்த சகோதரனால் நன்மை கிடைக்கும். அதே மாதிரி எதிர்பாராத லாபங்கள், அவங்களுடைய சின்ன சின்ன ஆசை கூட பெரிய லெவல்ல சக்சஸ் பண்ணி கொடுக்கும். 12ஆம் இடத்துல இருந்து புஷ்கர நவாம்சம் இருந்து தசை நடத்தும் போது நிறைய டிராவல், லாங் டிராவல் அப்ராட் போயிட்டே இருப்பாங்க. அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா 2 நாள் இங்க இருப்பாங்க, 3ஆவது நாள் வந்து பாத்தீங்கன்னா துபாயில இருப்பாங்க. அந்த மாதிரி திடீர் அதிர்ஷ்ட பயணங்கள் வந்து அந்த 12ஆம் இடத்துல புஷ்கர நவாம்சம் இருந்து செயல்படும் போது நல்லா இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல தூக்கம், நல்ல நிம்மதி. சொல்லுவாங்க தெரியுங்களா, படுத்தோனே தூக்கம் வருது. எத்தனை பேர்த்துக்கு இப்போலாம் எனக்கெல்லாம் வராதுங்க, சீரியஸாவே யோசிச்சுக்கிட்டே இருப்போம். ஆனா புஷ்கர நவாம்சம் பெற்று 12ஆம் இடத்துல இருக்கும்போது நல்ல தூக்கம், நல்ல நிம்மதி, நல்ல நிம்மதியான வாழ்க்கை, தன்னோட சுகபோக வாழ்க்கையில ரொம்ப நல்லா இருப்பாங்க. ஸோ இவ்வளோ ஒரு நல்ல விஷயங்கள் வந்து புஷ்கர நவாம்சம் பெற்ற ஜாதகருக்கு நீங்க பலன் சொல்லலாம். 12 பாவங்கள்ல எங்க இருக்கோ அதை நீங்க சொல்லலாம். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி சார். கண்டிப்பா என்னோட குருஜியோட பேரை காப்பாத்திருப்பேன்னு நினைக்கிறேன். நல்லா இருந்தது.
சிறப்பான விளக்கங்களை எல்லாம் தெளிவான முறையில் கொடுத்தார்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது பார்த்தா ஃபர்ஸ்ட் மேடம் மாதிரியே தெரியல இல்லைங்களா? ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு அஸ்ட்ராலஜிஸ்ட் பேசுற மாதிரி இப்போ ஒரு முதல் மேடையிலேயே இந்த சிறப்பான பேச்சு இருக்கு அப்படின்னா வருங்காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இன்னும் ரொம்ப ரொம்ப ஒரு உயர்ந்த ஒரு நிலைக்கு கண்டிப்பா செல்வாங்க. அதற்கு என்னுடைய ஆசையும் பிரபஞ்சத்தினுடைய ஆசையும் நிச்சயம் உங்களுக்கு இருக்கும். மீண்டும் அவர்களுக்கு ஒரு முறை கரகோஷத்தை கொடுத்து உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். சிறப்பான உரையாற்றிய திரு சுப்ரஜா சுரேஷ் அவர்களுக்கு மதிப்பிற்குரிய உமா மேடம் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மேம் கொஞ்சம் முன்னாடி வந்துடுங்க மேம், கொஞ்சம் முன்னாடி.
Thank you sir.